அது எண்ணெயா தேய்க்கிற இல்ல தண்ணியா? அப்புறம் ட்ரெயின்லையா?
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. சின்னவங்களை கூட்டிக்கு சின்னதாக ஒரு அவுட்டிங் ஒன்று போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியாயிருந்தோம். ஸோ எங்களோட இந்த அவுட்டிங்கில் நாங்கள் எங்கெங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாலப்பம் எவ்வளோ?
பாலப்பம்மனே ஐம்பது ரூபா.
நீங்க அதை பார்க்கல வேண்டியது.
வெளியில தான் நீங்க அவசரம்
அவசரம்
அது நம்ம ஃப்ரெண்டு இப்போ வருவார், கொடுத்துட்டாரு. ஞாயிறுக்கு வேணும் பாவம்.
சரிம்மா.
ஆ, போயிட்டு வாங்க தம்பி. கணக்கியா?
இல்லை இல்லை, சாப்பிடுறதுதான்.
ஆ, நில்லுங்க.
எத்தனை இருக்கு? முட்டை போட்டும் போடுறதா?
இன்றைக்கு நாள் வாங்கி கொண்டு வந்தது மனே.
ஆ.
போட்டு கொடுத்து வாய் கொத்தா போட்டு கொடுப்பேன். சரி, அது எப்படி
எவ்வளோ காலமாக செய்கிறீர்?
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் என்ன? பரவாயில்லையா?
ஒரு நாளைக்கு கிடைக்கும் அது அநியாயம் சொல்லக்கூடாது. ஒரு நாள் நான் வந்து உடனே வந்தவங்க தந்தாரண்டா ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடையாது. ஒரு நாளைக்கு அந்த ஊற்றி போட்டு போகிறோம். இந்த நாள் ஊற்றி போட்டு போகிறோம்.
ஆ.
அண்ணாக்கா வந்தா ஊற்றி சில நேரம் காணாம இருக்கு.
ஆ, இது என்ன அரிசி மாவாலேயே செய்கிற?
அரிசி மாமா, அரிசி மாவு, தேங்காய் பால்.
இது எப்படி உங்களுக்கு சின்னத்துல இருந்து தெரியுமா?
ஓ, எங்களோட மாமி சுடுவ.
ஆ. ஆ.
அவ கிட்ட பார்த்துட்டு இருக்கிறேன் அவன்.
அது எண்ணெயா தேய்க்கிற இல்லை தண்ணியா?
எண்ணெய் எண்ணெய் எண்ணெய், நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்.
ஆ. ஒரு நாளைக்கு எத்தனை அப்பம் சுடுவேல்?
ரெண்டு கொத்து கணக்கு.
ஆ.
இன்றைக்கு ஓட ரெண்டபடியாத்தான் நேரத்தோட.
ஆ. ஆ, ஓடருக்கு நேரத்தோட சொல்லணும் என்ன?
ஓ, வேறண்டா சுட்டு வச்சு ஒன்றும் செய்யலாத மனே. நமக்கு விற்கலாட்டி அப்புறம் நாம் என்ன கொட்டி போறேன்.
ஆ, அப்படி அதானே.
நான் ஒரு ரெண்டு கொத்து ஒன்றரை கொத்து இந்த வெள்ளிக்கிழமை ரெண்டரை கொத்து போடுவோம். அதாவது செய்யலாம்.
ஆ, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் வியாபாரம் போகும்.
போகும் வெள்ளிக்கிழமை இதுக்குள்ள வார
ஆ, இனி லீவு நாள் தானே.
ஓ ஞாயிற்றுக்கிழமையும் போகும்.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை போகும்.
ஓ மக்கிய நாளையில கொஞ்சம் குறைவா சரி ராவு கொண்டு வாட்டி ஆயிடலாம் வந்து.
நாலு சோடி தாங்களேன், சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ
நாங்கள் இனி அடிக்கடி இதால் வரக்குள்ள வருவோம்.
ஆ சரியா.
இப்போ இருக்கிற காலகட்டங்களில் எல்லார வாழ்க்கையுமே வந்துட்டு ஸ்பீடாக ஓடிக்கிருக்குது இல்லையா? ஸோ அப்படியான ஸ்பீடான வாழ்க்கையில் நமக்கும் ஒரு ரிலாக்ஸிங் தேவை இல்லையா? அது மட்டும் இல்லாமலுக்கு சின்னவங்களுக்கு கூட ஒரு ப்ரெஷர் ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கு. என்னென்னு சொன்னால் அவங்களும் படிப்பு, ஸ்கூல், கிளாஸ் அப்படின்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸோட சேர்ந்து அவங்களும் ஒரு இந்த பிஸியான ஷெடியூலில் மாறிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு ஃப்ரீயை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட சின்னவங்களையும் கூட்டிகிட்டு நாங்கள் அவங்களுக்கு ஃபேவரட்டான பிளேஸுக்கு வந்திருந்தோம். அதுதான் அவங்களுக்கு ஃபேவரட்டான பார்க்குக்கு வந்திருந்தோம். இந்த பார்க் வந்துட்டு ஆரையம்பதியில அந்த ஸ்டார்ட்லேயே இருக்குது.
எப்படி இருக்கு?
இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அந்த பார்க்குக்கு முன்னுக்கு நாங்கள் பாலப்ப கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே பாலப்பம் வாங்கி எடுத்துக்கு பார்க்குக்குள்ளுக்கு என்ட்ரி ஆயினோம்.
அப்புறம் ட்ரெயின்லையா? ஆ, கொழம்புக்கா? பாய் பாய். ஏய் ஏய்.
உண்மையிலேயே நம்மட சின்னவங்களோட சேர்ந்து நாமளும் விளையாடக்குள்ள நமக்கு வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிறது. அண்ட் நம்ம நிறையவங்க சொல்லி கேட்டிருப்போம். பட் அதை ஒரு அனுபவமாக பார்க்கக்குள்ள ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங் தான் அது. நிறைய பேர் வந்துட்டு இதை அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் அனுபவிக்காத நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை நீங்கள் கட்டாயம் அனுபவிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இருக்கி இப்படி நாம் நம்மட பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடுறதால.
இப்போ இருக்க காலகட்டத்தில் அதுவும் பிள்ளைகளோட வந்துட்டு நம்ம ரொம் ரொம்பவே மிங்கிள் ஆகணும். அப்படின்னு சொன்னால் தான் அந்த சின்னவங்க அவங்களோட மனசில் என்னத்தை படுற படுதோ அதை அப்படியே நம்மகிட்ட சொல்லுவாங்க. இது வந்துட்டு பெருத்தோனையும் வந்துட்டு அவங்க அந்த பெரிய ஒரு பருவத்துக்கு போனோனையும் அவங்களோட மனசில் படுறத எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமலுக்கு தெளிவாக நம்மள்கிட்ட வந்துட்டு எத்தி வைக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக வந்துட்டு அவங்களுக்கு அமையுது. ஸோ சின்ன வயசுலேருந்தே நல்ல நல்ல விஷயங்களை நம்ம பழக்கினோம் அப்படின்னு சொன்னால் பெருத்தோனை கூட நம்மளோட பிள்ளை வந்து ஒரு சமுதாயத்தில் நல்ல ஒரு இடத்துக்கு வாரத்துக்கு இது ஒரு வழிகோலாக அமையும். தென் நாங்கள் அதை முடிச்சுட்டு காத்தான்குடிக்கு வந்திருந்தோம். ஸோ காத்தான்குடியில் வார வழியிலேயே ஃபுட் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு புதுசு ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அங்கேயும் போயிட்டு சின்னதாக அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கொஞ்சம் சாப்பாடும் அதாவது ஸ்நாக்ஸுகள் கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே வந்துட்டு எங்களோட பயணத்தை நாங்கள் எண்ட் பண்ணினோம்.
பில் அங்கே எடு.
ஸோ உங்களுக்கும் வந்துட்டு இப்படியான ப்ரெஷர்கள், ஒர்க் ப்ரெஷர், அடுத்தது பிள்ளைகளோட ப்ரெஷர், ஒர்க் ஹார்ட் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இருக்கும்.
ஆ ஆ.
ஸோ உங்களோட அந்த டென்ஷனை ப்ரெஷரை வந்துட்டு நீங்கள் எப்படி குறைச்சிக்கிறீங்க, அந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன செயற்பாடுகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கட்டாயம் வந்துட்டு இது மற்றவங்களுக்கும் ஒரு பிரயோசனமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திப்போம்.